வணக்கம் friends, welcome back to our channel. இது உங்கள் வேர்ல்ட் ஆஃப் சூர்யா. கங்குவா படம் வர அக்டோபர் 10ஆம் தேதி சோலோவாக ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ என்னடானா ரஜினியோட வேட்டையன் படமும் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. லைக்கா ப்ரொடக்ஷன் அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. பட் இதனால் கலெக்ஷன் ரெண்டு படங்களுக்குமே பாதிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கங்குவா படத்துக்கு ஆல்ரெடி நிறைய ரீச் இருக்குது. ஹிந்தியில் கங்குவா படத்தோட ட்ரெய்லர் 10 மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு. தெலுங்கில் 7 மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு. தமிழில் 31 மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது 50 மில்லியன் வியூஸை கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ ஆல்ரெடி கங்குவா படத்துக்கு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது கங்குவா படம் சோலோவாக ரிலீஸ் ஆனால் இன்னமும் நிறைய கலெக்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா நிறைய தேட்டரும் அதிகமாக கிடைக்கும். பட் இப்போ ஒரே நாளில் ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள் மோதுறதால நம்ம எதிர்பார்த்த அளவு கலெக்ஷன் வருமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் வருது. நம்ம சூர்யானாக்கு ஆல்ரெடி தமிழ், தெலுங்கு, கேரளா, ஹிந்தி அப்படின்னு நிறைய இடங்களில் ஃபேன் பேஸ் இருக்குது. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை. பட் மற்ற ஸ்டேட்டில் கங்குவா படம் அடித்து நொறுக்க போகுது, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ என்னவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சண்டை செய்யணும் அப்படின்னு முடிவாயாச்சு. ஸோ முதன் முதலாக சூப்பர் ஸ்டார் கூட நம்ம சூர்யா அண்ணா மோத போகிறாரு. ஸோ சிவா அண்ணா மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருக்குது. படத்தோட கண்டென்ட் நல்லா இருந்தால் போதும், கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பவம் உறுதி. ஸோ ரெண்டு படங்களும் நல்லா ஓடுறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நெக்ஸ்ட் மந்தில் இருந்து படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கங்குவா படத்தோட செகண்ட் ட்ரெய்லரை செப்டம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதில் கண்டிப்பாக ப்ரெசன்ட் லுக்கில் இருக்கிற சூர்யா அண்ணாவை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் காத்திருப்போம். அன்பான ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.